எந்தா கேntl ஹர்த்க கரிட்டல[ बंदीมายா बंदी[ எந்தக்கு மயா நம்மniki கரद्दा[ நங்கெந்தக்கு ரொம்ப हसू ஆதிत[ ಒಂದು ஜோட ரொட்டிกิน மார்க்கப்படகாபала[ हा रोटियां माया[ हओद मराठी रोट्टी होग रोट्टी मारकबा हो[ ரோட்டி மோட வந்துலியா அதே மாதிரி ரவுண்டா இருறத தடட்டி தட்டி machtrala அதே ரொட்டி ரவுண்ட் इப்புடா தட்டி தட்டி மாடுடா ஹோ பிஸ்ஸனா 30 நிமிஷத்துல பத்தியேல ஆர்டர் மாத்தே நான் ஹங்க அகம்மாயா அய்யோ மரத்தியே நான் பிஸ்ஸே ஹெள್ದதல்ல ரொட்டி ஜோள ரொட்டி ஹெள್ದ நானா அதே மையா எனக்கு निजा குத்தில அத ஹேங் மாடுதன்கೊಂಡா அய்யய்யோ தேவ்ரே அடிலியும் ಚಪಾತಿ ಅಯ್ಯೋ ನಿಂಗೆ ಯಾವ ರೋಡ್ ಮಾಡ್ಕೊಂಡೆ ಗೊತ್ತಾತಿಲ್ಯಾ ಗೋಧಿ ಹಿಟ್ಟ ಮಾಡುದ್ ಮರತಿ ಆಯ್ತು ಬಿಡು ಸರಿ ಹೋಯ್ತು ನಿಂಗೀಯ ನೀನ್ ಚಪಾತಿ ಮಾಡ್ಕೋಬಾಪ್ ಒಳಗೆ ನಾನು ಚಪಾತಿ ಹೇಗ್ ಹೋತ್ನೇನು ನಿಂಗೆ ಎಂತ ಬರ್ತ ಅಡ್ಗಿ ಅದ್ನೆ ಪಟ್ಟ ಮಾಡ್ಕೋಬಾ ಹೋಗ ಅಡ್ಡಿಲ್ಲಮ್ಮಯ ಹಂಗಾರೆ ಬ್ರೆಡ್ ಜಾಮ್ ತಿಂದ್ರಿ ಅಲ್ಲ ಎಂತ ನಾ ಬ್ರೆಡ್ அது நாட்டிம்புதா, நங்க பேட பேட பேட. ஐயோ ஹுலானா இவரிக் மேகியும் பேடாம் பிரட் ஜாமும் பேடாம் இன்னி எந்த மாடி கொடுது நான் இவரிக்கே ஹோ ஹங்கர் ஓந்த ஐடியம் ஆயா நங்கு ஹசு வாத்தித்த ஹங்கர் ஹர்க்கோய் பானி புரித்தின்க பப்பா இப்பிரிகு கலைட்டத் பனி ஹோய் பானி புரித்தின்க பப்பா பனி பானி புரி பேக்க நீங்கு பானி புரி பட்கா நீ நன்கொண்டிகே லோமாக ஜாய் வேடான் கண் நன்மாத்தியலுக்கேன்தாரே நம்பிக்கையில்லாத ಗೋಬಿ ಅಂಬ್ರು ಗೋಬಿ ಕೆಲ್ಸಕ್ ಬಾರ್ದಿದ್ದಾಳೆ. ನಡಿ ಅಸಿ ನಮ್ ಈ ವಿಡಿಯೋ ನಿಮ್ಗೆ ಇಷ್ಟ ಆದರೆ ಒಂದ್ ಲೈಕ್ ಮಾಡಿ ಶೇರ್ ಮಾಡಿ ಹಾಗೆ ಎಲ್ಲರೂ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಐನ್ಯಾ